பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே பாக்கியலட்சுமி ஹோட்டலில் தன்னுடைய வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பலான்னு நினைக்கும் போது அந்த ஏரியாவோட தலைவர் பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டுக்கு வராங்க. அவங்க கிளம்புறத பார்த்துட்டு, என்ன பாக்கியா மேடம் அதுக்குள்ளே கிளம்பிட்டீங்க? நாங்கள் எத்தனை பேர் வந்திருக்கோம், எங்களுக்கு சமைச்சு கொடுத்தா தானே சாப்பிட்டு போக முடியும்னு சொல்ல, முதல்ல பாக்கியா முடியாதுன்னு சொன்னாலும் வேற வழி இல்லாமல் அவங்க கேட்ட எல்லாத்தையுமே சமைச்சு கொடுக்குறாங்க. அந்த சமயம் இதெல்லாம் பார்க்குற இங்கே செல்வியோட பையன் ஆகாஷ் இங்கே பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்தவங்க கிட்ட நம்ம போய் பேசலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனால் பாக்கியா இதெல்லாம் சரி செய்யணும், இப்போ பிரச்சனை செஞ்சால் சரிப்பட்டு வராதுன்னு அவங்க கேட்ட மாதிரியே சாப்பாடெல்லாம் சமைச்சு கொடுத்து அங்கேருந்து அனுப்பிடுறாங்க. உடனே பாக்கியாவும், செல்வி நீ முதல்ல கிளம்பு, நாளைக்கு இதை பற்றி பேசலாம், ரொம்ப நேரமாகுது, என் அத்தையும் இங்கே எழிலும் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பி வராங்க. வீட்டுக்கு வந்தால் பாக்கியா இவ்வளோ நேரம் கழிச்சும் வரலல்ல, நம்ம ஃபோன் பண்ணாலும் எடுத்து பேசவே இல்லை அப்படின்ற கோவத்தில் கேட்டை மூடி வச்சிடுறாங்க ஈஸ்வரி. வீட்டுக்கு வந்த பாக்கியா, யாராவது இருக்கீங்களா, சீக்கிரமாக கேட்டை தரங்கன்னு வெளியில நின்னே கூப்பிடுறாங்க. அத்தை நான் வந்துட்டேன் த அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அப்போ ஈஸ்வரிக்கு தெரியுது பாக்கியா வந்துட்டா. ஆனால் அந்த பாக்கியா கூப்பிட்டா நாம போய் கேட்டை திறக்கணுமா என்ன? இவ்வளோ நேரமாகுது, வீட்டை பற்றி கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லை, நம்மளை பற்றி அக்கறை இல்லை, இப்படிப்பட்ட பாக்கியா வெளியிலேயே இருக்கட்டும், வீட்டுக்குள்ளே வந்து மட்டும் என்ன ஆக போகுது? பொறுப்பே இல்லாத பாக்கியா வெளியில இருந்தாதான் சரிப்பட்டு வரும்னு கேட்டை திறக்காம தன்னுடைய ரூமுக்கு ரெஸ்ட் எடுக்க ஈஸ்வரி கிளம்பி போயிடுறாங்க. பாக்கியா ரொம்ப நேரமாக வெளியில நிற்கிறாங்க. என்ன செய்ய, ஃபோன் பண்ணாலும் யாரும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. இன்னொரு தடவை எழிலுக்கு ஃபோன் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு வெளியிலேயே நின்றுட்டு இருந்த இங்கே பாக்கியாவும் ரொம்ப நேரம் கழிச்சு எழிலுக்கு ஃபோன் பண்ணி, நான் எவ்வளோ நேரம் வெளியில நிற்கிறேன் தெரியுமா, நான் வரலன்னு தெரிஞ்சிருந்தோம் யார் கேட்டை மூடினது, என்னதான் நடக்குது இங்கே அப்படின்னு சொல்ல, இல்லையேம்மா பாட்டி ரொம்ப நேரம் வெளியில தான் உங்களுக்காக காத்துட்டு இருந்தாங்க, நீங்கள் வருவீங்கன்னு தெரிஞ்சிருந்தே பாட்டி நீங்கள் வர வரைக்கும் வெளியிலேயே தான் உட்காந்துட்டு இருந்தாங்க, நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வந்த எழிலும் கேட்டெல்லாம் திறக்கிறாங்க. பாக்கியா ரொம்பவே கோவமா வீட்டுக்குள்ள வர யாருமே இல்லை. அப்போ இதெல்லாம் உன் பாட்டியோட வேலை தானா அப்படின்ற மாதிரி கேட்க, உடனே எழிலும், இல்லைம்மா நீங்கள் இன்னும் ஏன் வரலன்னு என்கிட்ட கேட்டதுக்கு தான் நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன், நீங்களும் சீக்கிரமாக வந்துடுவேன்னு சொன்னீங்க, ஆனால் என்னாச்சு, யார் கேட்டை வந்து மூடி வச்சாங்கன்னு எனக்கு தெரியல, இப்போ நீங்கள் ரெஸ்ட் எடுங்கம்மா, நாளைக்கு என்ன ஏதுன்னு கேட்போன்னு சொல்ல, இங்கே பாக்கியாவுக்கு ரொம்ப கோவம். அங்கே ஹோட்டல்லையும் அங்கே வந்தவங்களால பிரச்சனை வருதுன்னா வீட்டில் இருக்கிறவங்களாலையும் எனக்கு நிம்மதியே இல்லை, என்னதான் செய்ய, இவங்களெல்லாம் எப்படி சமாளிக்கன்னு ஒன்றுமே புரியல. சொல்லப்போனால் என் அத்தை இந்த வீட்டில் இல்லைனாலே நான் நிம்மதியாக என் வேலையை பார்க்கலாம், என் அத்தையால் மட்டும்தான் எனக்கு பிரச்சனை வருதுன்னு அங்கே வீட்டுக்கு வந்த பாக்கியா ஈஸ்வரி மேலே உள்ள கோவத்தில் ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக போகிறாங்க. காலையில் பாக்கியா எப்பயும் போல் தன்னுடைய ஹோட்டலுக்கு கிளம்ப வீட்டில் உள்ள வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கும்போது அங்கே வந்த ஈஸ்வரியும், என்ன பாக்கியா வீட்டுக்கு வந்துட்டியா, நீ இன்னைக்கு வீட்டுக்கே வரமாட்டேன்ல நினச்சேன் அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க.
உடனே அங்கே ஜெனி, செழியன், கோபின்னு எல்லாரும் வந்து நிற்க உடனே கோபியும், அது எப்படிம்மா பாக்கியா எப்படி வீட்டுக்கு வராமல் ஹோட்டல்லையே தங்க முடியும்? ஹோட்டலை பற்றி உங்களுக்கு தெரியும், எந்த வேலையாக இருந்தாலும் பாக்கியா வீட்டுக்கு வந்துருவான்னு தெரியாதா? ஏன் அப்படி கேட்குறீங்கன்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை, நேத்தெல்லாம் பாக்கியா வரவே இல்லை, இனி பாக்கியா வரமாட்டான்னு நினச்சி கேட்டை நான் மூடி வச்சேன். மூடின கேட்டை எப்படி பாக்கியா திறந்து வந்தான்னு தான் நான் கேள்வி கேட்குறேன்னு சொல்ல உடனே இங்கே கோபியும், என்னம்மா செஞ்சுருக்கீங்க? பாக்கியா வர வரைக்கும் நீங்கள் காத்துட்ருக்கலனாலும் பரவாயில்ல, கேட்டை எதுக்காகம்மா மூடி வச்சிங்கன்னு கேட்கும்போது, அப்படி தான் செய்வேன், இனி பாக்கியா சீக்கிரமாக வீட்டுக்கு வரல, இனி பாக்கியாவால் வீட்டுக்குள்ளே வர முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு கோபியும், இது பாக்கியாவோட வீடு, வேலையெல்லாம் முடிச்சுட்டு தானம்மா வீட்டுக்கு வர முடியும், ஏம்மா இப்படியெல்லாம் செஞ்சீங்க? நீங்கள் செஞ்சது ரொம்ப பெரிய தப்பு, பாக்கியா எவ்வளோ மனசு வேதனைப்பட்டிருப்பா, நீங்கள் இப்படி செய்வீங்கன்னு பாக்கியா மட்டும் இல்லை நாங்கள் யாருமே எதிர்பார்க்கல அப்படின்னு இங்கே கோபியும் பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேச, அதுக்குடனே ஈஸ்வரியும், யாரெல்லாம் பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ என்கிட்ட பேச வேண்டாம், நான் சொல்கிறது மட்டும்தான் இந்த வீட்டில் நடக்கணும். இது என்னவோ பாக்கியாவோட வீடாக இருக்கலாம், வீட்டு மேலே பொறுப்பே இல்லாத பாக்கியா இப்படி செஞ்சா நானும் கேட்டெல்லாம் திறக்கவே மாட்டேன். என்ன பாக்கியா, நான் சொல்கிறது உனக்கு புரியுதா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே பாக்கியா அங்கே வந்து, போதும் அத்தை, இதுக்கு மேலே எதுவும் பேசாதீங்க. அங்கே ரெஸ்டாரண்ட்டில் என்ன நடந்துச்சுன்னு கூட நீங்கள் கேட்கல. உங்களுக்கு என் மேலே கோவம், அதனால் நீங்கள் பாட்டுக்கு கேட்டை திறக்காமையே இருந்துட்டீங்க. நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு வீட்டுக்கு வந்தேன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்க, அதுக்கு ஈஸ்வரி, முன்னாடி நீ ரெண்டு பெரிய ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனராக இருந்த, அப்போவே ரொம்ப சீக்கிரமாக வீட்டுக்கு வந்துடுவ. ஆனால் இப்போ ஒரு சின்ன ஒரு ஹோட்டல் ஆரம்பிச்சிருக்க, அதில் உனக்கு நிறைய வேலையா என்ன? வேலை தான் முக்கியம்னா நீ எதுக்கு வீட்டுக்கு வர? அப்படியே உனக்கு வீட்டுக்கு வர பிடிக்கல, உன் ஃப்ரெண்டு செல்வியோட வீட்லேயே தங்கிரு. நீ இனிமேல் நேரம் கழிச்சு வந்தா இந்த வீட்டுக்குள்ளே வரவே முடியாதுன்னு சொல்ல, உடனே செழியனும், அம்மா ஏற்கனவே நீங்கள் ரெண்டு பெரிய ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனராக இருந்திருக்கீங்க, அது மட்டும் இல்லை இப்போ கேட்குறவங்க எல்லாரும் உங்கள் அம்மா அந்த சின்ன ஹோட்டலை நடத்துகிறாங்களேன்னு கேட்க எனக்கே ரொம்ப ஒரு மாதிரி இருக்குமா. பேசாமல் அந்த பிஸ்னஸை நீங்கள் ஆரம்பிக்காமையே இருந்திருக்கலாம். நிம்மதியாக வீட்டில் இருக்கிறத விட்டுட்டு எதுக்குமா இவ்வளோ வேலை செய்யணும்? அங்கே பெரிய ரெஸ்டாரண்ட்டை நீங்கள் நடத்தும் போது கூட அவ்வளோ வேலை இல்லையே, உங்களுக்குன்னு அங்கே நிறைய ஸ்டாஃபெல்லாம் இருந்தாங்க வேலை பார்க்க. ஆனால் இப்போ என்னம்மா சின்ன ஹோட்டலுக்கு இவ்வளோ நேரம் கழிச்சு தான் வீட்டுக்கு வருவீங்களா? பாட்டி கேட்குற கேள்வியும் சரிதானம்மா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே ஜெனியோட அப்பாவும் அம்மாவும் கூட என்னாச்சு, எதுக்கு வந்து சம்மந்தி இப்போ அந்த சின்ன ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பிக்கணும்னு என்னை கேள்வி கேட்குறாங்க. அவங்களுக்கெல்லாம் நான் என்ன பதில் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லும்போது இங்கே பதில் பேச முடியாமல் அமைதியாகவே நிற்கிற ஈஸ்வரி, இப்போ என்ன எல்லாரும் என்ன சொல்ல வரீங்க? அந்த பிஸ்னஸை நான் ஆரம்பித்தது தப்புன்னு சொல்கிறீங்களா? தப்பு இல்லை, சின்ன பிஸ்னஸ் ஆரம்பித்து தான் முன்னேற முடியுன்றது எனக்கு நல்லா தெரியும். அங்கே ஹோட்டலில் என்ன நடந்ததுன்னு நான் சொன்னால் மட்டும்தான் உங்களுக்கு நல்லாவே புரிய வரும். நான் சீக்கிரமாகவே ஹோட்டலில் எப்பயும் போல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பணும்னு நினச்சேன். ஆனால் அங்கேருந்து வந்த ரெண்டு மூணு பேர் உடனே எங்களுக்கு தேவையானதை சமைச்சு கொடுங்கன்னு பெரிய பிரச்சனை செஞ்சுட்டாங்க. இதெல்லாம் சொன்னால் எழிலும் வந்து அங்கே வேற பிரச்சனை ஆயிடக்கூடாதுன்னு தான் நான் பொறுமையாக எல்லாத்தையும் சமாளிச்சுட்டு வீட்டுக்கு வர கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. அதுக்காக என் வீட்டுக்குள்ளே நானே வரக்கூடாதுன்னு வீட்டுக்குள்ளே இருக்கிற நீங்கள் எல்லாரும் முடிவெடுத்துருவீங்களா? இதெல்லாம் தப்புன்னு நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது உடனே செழியனும், என்னம்மா சொல்கிறீங்க, அங்கே உள்ள ஆளுங்களால் உங்களுக்கு ரெஸ்டாரண்ட்டில் பிரச்சனை வருதா அப்படின்னு கேட்க உடனே எழிலும், என்னம்மா நான் தான் ஃபோன் பண்ணல, ஏதோ பக்கத்தில் ஃபங்க்ஷன்னு சொன்னீங்க, உங்களை வீட்டுக்கு கூப்பிட்டு வர நான் வரேன்னு சொன்னதுக்கு வேண்டான்னு ஏம்மா சொன்னீங்க? நான் இருந்திருந்தா அவங்க யாரும் அங்கே பிரச்சனை செய்ய நான் விட்டுருக்க மாட்டேன். நீங்களும் சீக்கிரமாக வீட்டுக்கு கிளம்பி வந்திருக்கலாம். பாட்டியும் உங்களை இப்படி ஒரு கேள்வி கேட்கறதுக்கு வழியே இருந்திருக்காதுல்லம்மா அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே பாக்கியாவும், இந்த ரெஸ்டாரண்ட்டு மட்டும் இல்லை, எந்த பிஸ்னஸ் செஞ்சாலும் பிரச்சனைன்னு யார் மூலமாவது வரதான் செய்யும். அதெல்லாம் நான் தானே சமாளிக்கணும். அதுக்காக உங்கள் எல்லாரையும் உதவிக்கு கேட்டு என்ன பிரயோஜனம் இருக்குது? இந்த பிஸ்னஸை கஷ்டப்பட்டு நான் ஆரம்பிச்சிருக்கேன். அதில் பிரச்சனைன்னு சொன்னால் உடனே என் மாமியாரும் வீட்டில் உள்ளவங்களும் இனி அந்த பிஸ்னஸை நடத்த வேண்டாம், அந்த ஹோட்டலை நடத்தவே வேண்டான்னு சொல்லுவாங்க. அதனால தான் இதை பற்றிலாம் சொல்லக்கூடாதுன்னு நினச்சேன். ஆனால் நேற்று நீங்கள் செஞ்சது பெரிய தப்பு அத்தை. நீங்களே என் வீட்டில் தான் இருக்கீங்க. ஆனால் நீங்கள் நான் இந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லி முடிவெடுக்கிறதுக்கு ஏன் இப்படியெல்லாம் செஞ்சீங்க? இதை என்னால் ஏற்றுக்கவும் முடியாது, ஒத்துக்கவும் முடியாது. என் வீட்டுக்கு நான் எப்போ வேணாலும் வருவேன். என் பிஸ்னஸை முடிச்சுட்டு எப்போ வரணும்னு தோணுதோ அப்போ தான் நான் வருவேன். அதை பற்றி முடிவெடுக்க நீங்கள் மட்டும் இல்லை, இங்கே யாரும் அப்படி முடிக்க முடிவெடுக்கவே கூடாது. ஏன்னா நீங்கள் எல்லாரும் இருக்கிறது என்னுடைய வீட்டில் அப்படின்னு ரொம்ப கோபமாக பேச, ஈஸ்வரியும் என்னது நான் உன் வீட்டில் இருக்கிறதுனால எந்த முடிவும் எடுக்கக்கூடாதா அப்படின்னு பேசுகிறாங்க. அதுக்கு கோபியும், ஆமாம்மா பாக்கியா சரியாக தானே பேசுகிறா, பாக்கியாவுக்கு ஒரு பிரச்சனைனா நாம் உதவி செய்யணும். அதுக்காக நிற்க வச்சு கேள்வி கேட்டு அவமானப்படுத்துறது, அதுலேயும் பாக்கியா வீட்டுக்குள்ளே வரக்கூடாது, நீங்கள் சொன்ன நேரத்துக்கு வரணும்னு சொல்கிறதெல்லாம் பெரிய தப்பு தானம்மா. பாக்கியா முன்ன மாதிரி இல்லை, இந்த சின்ன ஒரு பிஸ்னஸ் மூலமாக முன்னேறணும் அப்படின்னு ஆசைப்படும் போது பிரச்சனை வரதா செய்யும். சமாளிச்சுட்டு வீட்டுக்கு வர கொஞ்சம் நேரமாச்சுன்னா நீங்கள் பொறுமையாக இருக்கணும். காத்துட்ருக்க முடியலன்னா அமைதியாக இருந்திருக்கணும். அதை விட்டுட்டு பாக்கியா நேரங்கழிச்சு வந்ததால் வீட்டுக்குள்ளே விடவே மாட்டேன்னு சொல்கிறது, நிற்க வச்சு கேள்வி கேட்குறதுன்னு நீங்கள் தாம்மா தப்புக்கு மேலே தப்பு செய்கிறீங்க. பாக்கியா கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு இனி பாக்கியாவோட வேலையில் தலையிடாதீங்கம்மா அப்படின்னு சொல்ல, யாரும் பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ண வேண்டாம். ஏன் பாக்கியா, கோபி கூட இப்போ உனக்கு சப்போர்ட் பண்ணுறதுனால தான் ரொம்ப திமிரா இப்படிலாம் நடந்துக்கிறல்ல. இப்போ என்ன, இது உன்னுடைய வீடு, நான் எதுவும் உன்னை பற்றி பேசக்கூடாது அப்படி தானேன்னு கேட்கும்போது உடனே இங்கே பாக்கியாவும், ஆமாத்த இது என்னுடைய வீடு, என்னோட எந்த விஷயத்துலையும் நீங்கள் தலையிடாதீங்க, என் பிஸ்னஸில் நீங்கள் தலையிடவே கூடாது, எனக்கு அதில் கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. அது மட்டும் இல்லை, பிஸ்னஸை முடிச்சுட்டு எப்போ வீட்டுக்கு வரணும்னு எனக்கு தெரியும். அது வரைக்கும் உங்கள் யாரையும் நான் காத்துட்ருக்க சொல்லலை. அதுக்குன்னு நான் வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு என் வீட்டில் உள்ள கேட்டையே நீங்கள் இப்படி மூடி வைக்கிறதுல என்னத்த நியாயம் இருக்குது? நீங்கள் செஞ்சது பெரிய தப்பு அப்படின்னு சொல்லும்போது உடனே கோபியும், நீ கவலைப்படாத பாக்கியா, யார் அங்கே பிரச்சனை செய்கிறாங்களோ அவங்க இப்படிலாம் பிரச்சனை செய்கிறாங்கன்னு நம்ம ஒரு கம்ப்ளைண்ட் கொடுப்போம். கண்டிப்பாக உன்னுடைய ரெஸ்டாரண்ட்டுக்கு அவங்களால பிரச்சனை வராமல் நான் ஏதாவது செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பாக்கியாவும் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், எனக்கு நீங்கள் உதவி செய்யணுன்னா முதல்ல உங்கள் அம்மாவை கூப்பிட்டுட்டு உங்கள் வீட்டுக்கு போங்க. என் மாமியாருன்ற பேரில் அவங்க இங்கே இருக்கிற வரைக்கும் நான் நிம்மதியாக என்னுடைய வேலையை பார்க்கவே முடியாது. என்னால் முடிஞ்ச அளவு என் பசங்களுக்கும் என் மாமியாருக்கும் செய்ய வேண்டிய எல்லாத்தையும் செஞ்சுட்டேன். இனியாவது உங்கள் அம்மா ஈஸ்வரியை பார்த்துக்க உங்களால் முடியாத கோபி. இதுக்கு மேலேயும் அவங்க செய்கிற பிரச்சனையை நான் பொறுமையாக எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கணும்னு நீங்களும் நினைக்கிறீங்களா? எனக்கு ஒரு பெரிய உதவி செய்யணும்னா எனக்கு தேவையில்லாத பிரச்சனை செய்கிற எல்லாரையும் கூட்டிகிட்டு போயிருங்க. நான் என் பிஸ்னஸை எப்படி பார்த்துக்கணும், பிரச்சனை வந்தால் எப்படி சமாளிக்கணும்னு நான் கவனிச்சுக்கிறேன். இந்த உதவியை செய்கிறீங்களா கோபின்னு கேட்கும்போது உடனே கோபியும், பார்த்தீங்களாமா பாக்கியா உங்களை எவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டா, ஆனால் பாக்கியா அவள் வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்ல நீங்கள் யாருமா அப்படின்னு கேட்க, போதும் பாக்கியா, உனக்கு உன் வேலை தான் முக்கியம், நான் இந்த வீட்டை விட்டு போக முடியாது, நீ வேணும்னா இந்த வீட்டை விட்டு போ, உன்னுடைய பசங்க எல்லாரும் இங்கே இருக்கும்போது அவங்கள அப்படியே விட்டுட்டு பொறுப்பும் அக்கறையும் இல்லாமல் நான் எப்படி கோபி வீட்டில் போய் தங்கி இருக்கிறது? எனக்கு இங்கே என் பேரன் பேத்தின்னு எல்லாரோட ஞாபகமாக இருக்கும். ஆனால் நீ அப்படி இல்லை, உனக்கு உன்னோட வாழ்க்கை முக்கியம், நீ நல்லா சம்பாதிக்கணும், ரெஸ்டாரண்ட் முக்கியம்னு நினைக்க போய் தானே இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு இங்கே பேச ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பாக்கியாவுக்காக சுதாகர் கிட்ட இங்கே இனியா கேள்வி கேட்டதால் இனியா மேலே நிதிஷ் ரொம்ப கோவமாக இருக்காரு. நிதிஷ் தன்னுடைய ரூமுக்கு இனியா வந்த உடனே, என்ன இனியா எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டியா? என் அப்பாவை எதிர்த்து பேசுகிற அளவு உனக்கு தைரியம் வந்துருச்சா என்ன? நாங்கள் எந்த தப்பும் செய்யலை. உன் அம்மா பணம் வாங்கினாங்களே அதை உன்கிட்ட சொல்லாமல் ரெஸ்டாரண்ட்டை என்னவோ நாங்களே ஏமாற்றி வாங்கின மாதிரி பேசுகிறத என்னால் ஏற்றுக்க முடியாது. நாங்கள் யாரையும் ஏமாத்தலை. உங்கள் அம்மா அந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக பணத்தை வாங்கிட்டாங்க. உன்னால் முடிஞ்சா நீ இங்கே இருக்கலாம், இல்லை உன் அம்மா மேலே உள்ள பாசத்தில் அவங்களுக்காக நீ இங்கே பிரச்சனை செஞ்சேன்னா அப்புறம் நான் வேற மாதிரி முடிவெடுக்க வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு சொல்ல உடனே இனியாவும், இல்லை நிதிஷ் என்னை தப்பாக நினைக்காதீங்க, உங்கள் அப்பா சுதாகரை நான் எதிர்த்து பேசணும்னு நினைக்கல. உண்மை என்ன, என்னதான் அப்படி நடந்தது, இது வரைக்கும் நடந்த எதையும் யாரும் என்கிட்ட எதுக்காக சொல்லாமல் மறைச்சாங்க அப்படின்றது மட்டும்தான் என்னுடைய கேள்வியாக இருந்தது. இதை பற்றி நான் எங்கள் அம்மா கிட்டேயே பேசிக்கிறேன், நீங்கள் கோவப்படாதீங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே நிதிஷும், எப்படி கோவப்படாமல் இருக்கிறது, உனக்கே தெரியும் எங்கள் அப்பாவை எதிர்த்து நாங்கள் எதுவும் பேசுனதே இல்லைன்னு. ஆனால் நீ என்ன வந்த கொஞ்ச நாள்லையே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்ட, இதெல்லாம் பார்த்துட்டு நான் அமைதியாக இருக்கணுமா? நீ எப்படி உங்கள் அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறியோ அதே மாதிரி தப்பே செய்யாத எங்கள் அப்பாவுக்கு நானும் சப்போர்ட் பண்ணி பேச தானே செய்வேன். இனி இந்த வீட்டில் நல்ல மருமகளாக இருக்கணும்னா உன்னுடைய குடும்பத்தை பற்றி இல்லை உன் அம்மாவோட ரெஸ்டாரண்ட்டை பற்றியோ நீ இங்கே அப்பா கிட்டேயும் அம்மா கிட்டேயும் பேசவே கூடாது. அப்படி நீ பேசினா இதை பற்றி உன் வீட்டில் நான் பேச வேண்டியதாக இருக்கும், பரவாயில்லையா இனியா அப்படின்னு கேட்க, இல்லை இனி இதை பற்றி நான் பேச மாட்டேன், நீங்கள் கோவப்படாமல் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு இனியா சொல்லி நிதிஷை சமாளித்தாலும் என்னதான் பிரச்சனை நடந்தது, அம்மாவுக்கு கண்டிப்பாக யாரோ பிரச்சனை செஞ்சுருக்காங்க, நம்ம உதவி செய்யணும், என்ன நடந்ததுன்னு முதல்ல தெளிவாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னு இனியா நினைக்கிறாங்க. கண் கலங்கி போய் நிற்கிறாங்க இனியா. பாக்கியா எப்பயும் போல தன்னுடைய ஹோட்டலுக்கு கிளம்புறாங்க. அந்த சமயம் ஈஸ்வரி, போதும் பாக்கியா, அந்த ஹோட்டலும் வேண்டாம் பிஸ்னஸும் வேண்டாம், நீ சம்பாதிக்கிற பணத்தை வச்சு இந்த வீட்டில் எந்த ஒரு பொருளையும் நம்ம வாங்க போகிறதில்ல, அந்த பணமே நம்மளுக்கு தேவையில்லை. இனி நீ ஹோட்டலுக்கு போனால் இந்த வீட்டுக்குள்ளே வராத, இந்த வீடு உன்னுடைய வீடாகவே இருந்தாலும் அக்கறை இல்லாத நீ இந்த வீட்டில் இருக்கவே கூடாது, ஹோட்டல் முக்கியம்னா இந்த வீட்டை விட்டு வெளியில் போயிருன்னு ஈஸ்வரி சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு எழிலும், பாட்டி என்ன பேசுகிறீங்க, அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டு பணத்தெல்லாம் சேர்த்து வச்சு இந்த வீடை வாங்கியிருக்காங்க, நீங்கள் என்னவோ அம்மா பிஸ்னஸ் ஆரம்பிச்சதுலேருந்தே இப்படி தான் பேசிகிட்டு இருக்கீங்க, அம்மாவோட வீட்லேயே இருக்கக்கூடாதுன்னு அவங்கள வீட்டை விட்டு வெளியில் போக சொல்ல நம்ம யாருக்குமே தகுதி இல்லையே பாட்டி, நீங்கள் ஏன் இப்படிலாம் பேசுகிறீங்க, அம்மா என்னம்மா அப்படின்னு கேட்க, நான் பதில் பேசிக்கிறேன், என் வீட்டை பற்றி தானே உன் பாட்டி பேசிகிட்டு இருக்காங்க, என்ன கோபி நான் சொன்னது உங்களுக்கு புரியலையா, உங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு முதல்ல இங்கேருந்து கிளம்புங்க, உங்கள் அம்மா கேட்குற கேள்விக்கு நான் பதில் பேச வேண்டிய அவசியமே இல்லை, ஏற்கனவே என் ரெஸ்டாரண்ட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக பிரச்சனை வந்துட்டுருக்கு, எல்லாத்தையும் சமாளித்து நல்லா சம்பாதிக்கணும், நல்ல ஒரு பெரிய வருமானம் வரணும், பெரிய ரெஸ்டாரண்ட்டுக்கு நான் ஓனர் ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்ருக்கேன். இத்தனை நாள் உங்கள் எல்லாருக்காகவும் நான் வாழ்ந்துட்டு இருந்தேன். இப்போ எனக்கு பிடிச்சதை நான் செய்கிறதுல என்ன தப்பு இருக்குது? இப்போ கூட நீங்கள் சொல்கிற எல்லாத்தையும் நான் கேட்டுட்டு பொறுமையாக அமைதியாக இருக்கணும்னு ஏன் நினைக்கிறீங்க? என் பசங்க எல்லாருக்கும் கல்யாணமாகி அவங்களோட வாழ்க்கையை நடத்த அவங்க ஒவ்வொரு வேலையாக செஞ்சிட்ருக்காங்க. நான் என் வாழ்க்கையை பார்க்குறேன். ஆனால் எதுக்காக இதிலெல்லாம் தலையிடுறாங்க உங்கள் அம்மா அப்படின்னு சொல்லி கேட்க உடனே கோபி, அம்மா இதுக்கு மேலேயும் இங்கே இருந்தால் சரிப்பட்டு வராது, பாக்கியாவுக்கு நீங்கள் தாம்மா பிரச்சனை செய்கிறீங்க, பாக்கியாவை எப்படிம்மா நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லலாம், தப்புக்கு மேலே தப்பு செய்கிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் கேட்க மாட்டேங்கிறீங்க, பேசாமல் கிளம்புங்க, நம்ம வீட்டுக்கு நானே உங்களை கூட்டிகிட்டு போகிறேன். இங்கே பாக்கியா குடும்பத்தை எப்படி கவனிக்கணும்னு நல்லாவே தெரியும், பாக்கியாவால் செய்ய முடியாத வேலை அப்படின்னு எதுவுமே இல்லைம்மா. இத்தனை நாள் குடும்பத்தை பார்த்துக்கிட்ட பாக்கியா இனியும் பார்த்துக்க மாட்டாளா? ஆனால் நீங்கள் பேசுறது சரியில்லை. பாக்கியாவோட வீட்லேயே இருந்துக்கிட்டு பாக்கியாவை நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினைக்கிறீங்க. பாக்கியாவுக்கு ஹோட்டலும் முக்கியம், இந்த வீட்டில் உள்ளவங்களும் முக்கியம்னு எனக்கு நல்லா தெரியும். போதும், இதுக்கு மேலே பாக்கியாவை இப்படியெல்லாம் பேசுகிறத பார்த்துட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ல, ஏன் பாக்கியாவோட ஹோட்டலில் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வருதுன்னு சொல்கிறாள் பாக்கியா? அப்படி ஒரு பிஸ்னஸ் வேணுமா? அப்படி அந்த சின்ன ஹோட்டலை நடத்தியே ஆகணுமா? இன்னைக்கு அந்த ஏரியாவில் இருக்கிறவங்க கொஞ்சம் கொஞ்சமாக பிரச்சனை செஞ்சு பாக்கியா இவ்வளோ நேரம் கழித்து வீட்டுக்கு வரதெல்லாம் சரியில்லைன்னு பாக்கியாவோட நல்லதுக்காக தான் இப்போ இந்த ரெஸ்டாரண்ட்டும் வேண்டாம் பிஸ்னஸும் வேண்டான்னு பாக்கியா நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் யாரும் என் பேச்சை கேட்காம பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணுறதுனா நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க. ஆனால் இந்த வீட்டிலேருந்து நான் வந்து எங்கேயும் வரமாட்டேன் கோபி, நான் இங்கேயே தான் இருப்பேன். பாக்கியாவுக்கு பசங்க மேலே கொஞ்சம் கூட அக்கறையே இல்லை, நான் இங்கேருந்து அவங்கள பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாங்க. அதுக்கு பாக்கியாவும், இனி இந்த வீட்டில் நீங்கள் தங்குறதுக்கு நான் இடம் கொடுக்க மாட்டேன். என்னை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்ல முதல்ல நீங்கள் யாரு? இத்தனை நாள் நீங்கள் என் மாமியாருன்னு பொறுமையாக இருந்தேன், மதிப்பும் மரியாதையும் கொடுத்தேன். என் வேலையில் தலையிடுறது, நான் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுன்னு ஒவ்வொன்றா பிரச்சனை செய்கிறதே நீங்கள் தான். ரெஸ்டாரண்ட்டில் வர பிரச்சனை எல்லாத்தையும் சமாளிச்சிருவேன், ஆனால் உங்களை என்னால் சமாளிக்கவே முடியல. நீங்கள் இந்த வீட்டை விட்டு வெளியில் போனாதான் நான் நிம்மதியாக என்னுடைய பிஸ்னஸை பார்க்கவும் முடியும், கொஞ்சம் கவனம் செலுத்த முடியும். முதல்ல நீங்கள் வெளியில் போங்க, நான் என் வேலையை எப்படி பார்க்கணுன்னு அதெல்லாம் நான் கவனிச்சுக்கிறேன். என் வீட்டில் இருந்துக்கிட்டு பிரச்சனை செய்கிற நீங்களே திருந்த மாட்டேங்கிறீங்க, இதில் பிரச்சனை வருது, அதனால இந்த ரெஸ்டாரண்ட் வேணான்னு நான் ஒரு முடிவெடுக்கணும்னு சொல்கிறீங்க, தேவையே இல்லை அப்படின்னு ரொம்ப கோவமாக பேச, பாக்கியா இவ்வளோ பேசையும் நான் உன் நல்லதுக்காக தான் பேசுகிறேன்னு புரிஞ்சிக்காம என்னை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்கிறியான்னு கேட்க, ஆமாத்த நீங்கள் இங்கே இருந்த வரைக்கும் போதும், நீங்கள் இருந்த பிரச்சனை செஞ்ச வரைக்கும் போதும், இனி நீங்கள் இந்த வீட்டில் தங்க வேண்டாம். உங்கள் பையனுக்குன்னு வீடு இருக்குல்ல, அவர் உங்களை நல்லா பார்த்துப்பாரு. இத்தனை நாள் உங்களுக்கு தேவையானதெல்லாம் பார்த்து நல்லபடியாக சமைச்சு கொடுத்து நான் உங்களை கவனமாக பார்த்துக்கிட்டேன். இனி அப்படி இருக்கணுன்ற அவசியமே இல்லை. என்னைக்கு நான் இந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு, என் வீட்லேயே நான் இருக்கக்கூடாதுன்னு வீட்டை விட்டு வெளியில் போக சொன்னீங்களோ, அப்புறம் நீங்கள் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, வெளியில் போங்க. கோபி முதல்ல உங்கள் அம்மாவை கூப்பிட்டு வெளியில் போங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க பாக்கியா. உடனே செழியனும், என்னம்மா பாட்டி உங்கள் நல்லதுக்காக தான் சொல்கிறாங்க, நீங்கள் ரொம்ப நேரம் கழித்து வரதுனால பாட்டி உங்கள் வேலையில் எதுவும் பிரச்சனை வந்துருமோன்னு பயப்படுறாங்க. நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினச்சா மற்றவங்கள ஏமா எதிர்த்து பேசுகிறீங்க? பாட்டி நல்லதுக்கு சொன்னால் சரின்னு ஒத்துக்கிட்டு வீட்டில் இருக்கிறத விட்டுட்டு இப்பையும் பிஸ்னஸ் தான் முக்கியம், பாட்டி இங்கே இருக்க வேண்டான்னு முடிவெடுக்கிறது பெரிய தப்பு தானே. அப்பா இந்த வீட்டுக்கு வந்தாலும் உங்களுக்கு பிடிக்கல, பாட்டி இந்த வீட்டில் இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலனா அப்போ எங்களையும் கொஞ்ச நாளையில வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லிடுவீங்களாமா அப்படின்னு கேட்க, ஆமா செழியா, உனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது, உன் குடும்பத்தை நீ பார்த்துக்க வேண்டாமா? எத்தனை நாள் தான் எல்லாரும் என் வீட்லேயே இருப்பீங்க? என் பசங்க எல்லாரும் நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, தன்னுடைய குடும்பத்தை பார்த்துக்கிற அளவு அவங்களுக்கு வருமானம் வருதுன்னு எனக்கு தெரியும். அதனால உங்களுக்கு நீங்கள் எல்லாரும் என் வீட்டில் இருக்கணும்னு என்னைக்கும் நான் நினைக்கவும் மாட்டேன். எனக்கு நீங்கள் பிரச்சனை செஞ்சால் உங்களையும் நான் வீட்டை விட்டு வெளியில் அனுப்புவேன். அதனால் யாரை பற்றியும் யோசிக்கிற நிலமையில நான் இல்லை. நான் இப் இத்தனை நாள் எவ்வளவோ கஷ்டப்பட்டு பெரிய ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பித்தேன். அந்த ரெஸ்டாரண்ட் இல்லைன்னு இப்போ ஒரு சின்ன ஹோட்டலில் வேலை செஞ்சிட்ருக்கேன். அந்த வேலையும் நான் செய்யக்கூடாதுன்னு பிரச்சனை செஞ்சால் நான் எதுக்கு சும்மா இருக்கணும்? உன் பாட்டி மட்டும் இல்லை, உனக்கும் இங்கே இருக்க பிடிக்கலன்னா நீ கிளம்பிடலாம். எனக்கு என்னுடைய வேலையும் என்னுடைய ஹோட்டலும் முக்கியம். இத்தனை நாள் உங்கள் எல்லாரையும் நல்லபடியாக பார்த்துக்கிட்டேன், அதுவே போதும். அத்தை, நான் திரும்பி வரும்போது நீங்கள் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. நான் எப்பயும் போல் என் வேலையை இந்த வீட்டிலேருந்து செய்யணும். நான் வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு நினைக்கிறதுக்கு உங்களுக்கு எந்த தகுதியும் இல்லை.
உங்கள் பையன் கோபி கூட கிளம்பி போங்க, இல்லை நானே உங்களை வெளியில் அனுப்ப வேண்டிய நிலமை வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ரொம்ப கோவமாக கிளம்புறாங்க. உடனே ஈஸ்வரி அழுகுறாங்க. என்ன கோபி, நல்லது சொன்னால் கூட இந்த பாக்கியா புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா, பிரச்சனை வருது, அதுவும் அங்கே இருக்கிற ஆளுங்களே பிரச்சனை செய்கிறாங்கன்னு சொல்கிறாளே, அப்புறம் தனியாக இருந்து எப்படி பாக்கியாவால் பிஸ்னஸ் நடத்த முடியும்னு சொல்கிறாங்க. அதுக்கு கோபியும், நான் செஞ்ச பிரச்சனையிலேருந்தே பாக்கியா வெளியில் வந்து எனக்குன்னு சரியான ஒரு பதிலையும் கொடுத்து மறுபடியும் ரெண்டு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கலையா, பாக்கியாவுக்கு நிறைய திறமை இருக்குது, அதெல்லாம் பாக்கியா சமாளிச்சிருவா, நீங்கள் கவலைப்படாதீங்க, இங்கே இருந்தீங்கன்னா மறுபடியும் பாக்கியா கிட்ட அவமானப்படுவீங்க, அதுக்கு உடனே என் கூட கிளம்பி வாங்கன்னு ஈஸ்வரியை கோபியை அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுறாரு. பாக்கியா இப்படி பேசுவாங்கன்னு நினைக்காத ஈஸ்வரி அழுதுகிட்டே பாக்கியாவோட வீட்டிலேருந்து கிளம்பி கோபியோட வீட்டுக்கும் போயிடுறாங்க. மறுபடியும் பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டுக்கு பிரச்சனை செய்யணும்னு தேடி வர அங்கே இருக்கிற ஆளுங்க எல்லாரையும் போலீஸில் கோபி வசமாக மாட்டி விடுறாரு. பாக்கியா இப்போ தான் புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கா, அதனால யாராலையும் இங்கே பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டுக்கு பிரச்சனை வரவே கூடாது, பாக்கியா எப்பயும் போல் தன்னுடைய வேலையை செஞ்சு முன்னேறணும், நானே பாக்கியாவை புரிஞ்சிக்காம பாக்கியாவோட திறமையை புரிஞ்சிக்காம புத்திசாலித்தனத்தை புரிஞ்சிக்காம எவ்வளவோ பிரச்சனை செஞ்சுருக்கேன், பாக்கியா ரொம்ப நல்லவனை என்னைக்கு புரிஞ்சுக்கிட்டனோ பாக்கியாவுக்கு உதவி செய்யணும்னு நினச்சிருக்கேன், ஆனால் பாக்கியா என்னுடைய உதவியை என்னைக்கும் எதிர்பார்த்ததே இல்லை அப்படின்னு பாக்கியாவுக்கே தெரியாமல் அங்கே போலீஸ்கிட்ட பாக்கியாவோட ஹோட்டலில் நடக்கிற பிரச்சனையை பற்றி சொல்கிறாங்க. அங்கே தேவையில்லாமல் வந்து இங்கே பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டில் பிரச்சனை செய்கிற எல்லாரையும் கோபி போலீஸில் வசமாக மா மாட்டி விடுறதுனால பாக்கியா தன்னுடைய வேலையை நல்லபடியாக செய்கிறாங்க. வீட்டுக்கும் சீக்கிரமாக திரும்பி வராங்க. இதெல்லாம் பார்த்துட்டு கோபி சந்தோஷப்படுறாரு. பாக்கியா நினைக்கிறாங்க, நேற்று மாதிரியே தினமும் ஒவ்வொருத்தரும் வந்து பிரச்சனை செய்வாங்க, இங்கே ரெஸ்டாரண்ட்டை சீக்கிரமாக வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு திரும்பி வர முடியாதோ அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருந்தாலும் இன்றைக்கெல்லாம் யாருமே வரலை, பரவாயில்ல நம்ம வேலையை இனியாவது நல்லபடியாக செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா ரொம்ப தெளிவாக முடிவெடுத்து முன்னேறதுக்காக அந்த சின்ன ரெஸ்டாரண்ட்டில் தன்னுடைய வேலையை ரொம்ப நல்லா செஞ்சிட்ருக்காங்க. வீட்டுக்கு திரும்பி வந்த பாக்கியா அங்கே ஈஸ்வரி இல்லைன்னு பார்த்த உடனே அவங்க எப்பயும் போல் கிச்சனில் வேலை செய்கிறாங்க, சாப்பிட்றாங்க. இதை பார்த்த செழியனும், என்னம்மா இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்களே, பாட்டி அப்பான்னு எல்லாரையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டீங்க, என்னையும் வீட்டை விட்டு வெளியில் போன்னு சொல்லாமல் சொல்லிட்டீங்க, நீங்கள் மட்டும்தான் இந்த வீட்டில் இருக்கணும், அப்போ தான் உங்களுக்கு நிம்மதி சந்தோஷம், அப்படிதானம்மா? பாட்டி இல்லைன்னு என்னால் தாங்கிக்கவே முடியல தெரியுமா அப்படின்னு செழியன் சொல்ல, அதுக்குடனே பாக்கியாவும், ஆமா செழியா, நான் தான் உன் பாட்டியை வீட்டை விட்டு வெளியில் போக சொன்னேன், என்ன உன் பாட்டி வீட்டை விட்டு வெளியில் போகணும்னு சொன்னப்ப நீ பதில் பேசாமல் அமைதியாக இருந்த, இதே நான் உன் பாட்டியை சொன்னால் மட்டும் உனக்கு கோவம் வருதா? நீயும் சீக்கிரமா உன் வேலையை பார்த்துட்டு இங்கேருந்து கிளம்பு. உன் பாட்டிக்கும் அப்பாவுக்கும் சப்போர்ட் பண்ணுனா நீ உன் அப்பா வீட்டுக்கே போயிட வேண்டியதானே, இங்கே இருந்துக்கிட்டு என்னையும் கேள்வி கேட்குற? நான் நிம்மதியாக ரெஸ்டாரண்ட்டில் என் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்திருக்கேன், இங்கே ரெஸ்ட் எடுக்கணும்னு நினைக்கும் போது நீ எதுக்கு அவங்கள பற்றி என்கிட்ட பேசிகிட்டு இருக்க?
யாரும் எனக்கு பிரச்சனை செய்யாத வரைக்கும் நானும் பொறுமையாக தான் இருப்பேன். என் வழியில் தலையிட்டா இப்படி தான் முடிவெடுப்பேன். உனக்கு தெரியும்னு நினைக்கிறேன். வேணும்னா இங்கே இரு, இங்கே வேண்டாம் இங்கே தங்க வேண்டாம்னு நினச்சா உடனே கிளம்பி நீ போகலாம். வேண்டான்னு நான் சொல்ல மாட்டேன். நீ எங்கே இருந்தாலும் சந்தோஷமா இருக்கணும், புரியுதா? இதுதான் என்னுடைய முடிவு அப்படின்னு பாக்கியா தன்னுடைய முடிவை ரொம்ப தெளிவாக செழியன் கிட்ட சொல்ல பதில் பேசாமல் நிற்கிறாரு செழியன். இன்னொரு பக்கம் ஈஸ்வரி, பாக்கியா என்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே. இனியா வருவா, இனியா கிட்ட பேசணும்லாம் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் எதுவுமே நடக்கல. பொறுப்பே இல்லாத பாக்கியாவால் நான் அந்த வீட்டை விட்டு வெளியில் வந்துட்டேனே அப்படின்னு கண் கலங்கி இருக்காங்க. எப்படியோ என் அத்தை இந்த வீட்டில் இல்லை, இனி என்னை அவங்க கேள்வி கேட்டு அவமானப்படுத்த மாட்டாங்க. என் வேலையில் நல்லபடியாக கவனமாக இருந்து நான் முன்னேறலாம். இனியாவது இவங்கள மாதிரி உள்ளவங்க எனக்கு பிரச்சனை செய்யாமல் இருப்பாங்க அப்படின்னு பாக்கியாவோட வேலையில் தலையிட்டு பாக்கியாவை கேள்வி கேட்டு அவமானப்படுத்தணும்னு நினச்ச இங்கே ஈஸ்வரி வீட்டை விட்டு வெளியில் போனதால் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிற பாக்கியா தன்னுடைய வேலையை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. பாக்கியா தன்னுடைய ஹோட்டலில் தனக்கு இருக்கிற எல்லா வேலையும் செஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறதெல்லாம் பார்த்து கோபி ரொம்ப சந்தோஷப்படுறாரு. என்னை அந்த பேச்சு பேசின பாக்கியாவே வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்டு கூப்பிட்டாதான் இனி பாக்கியாவோட வீட்டுக்கே நான் போவேன்னு முடிவெடுத்திருக்காங்க ஈஸ்வரி.